ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. எல்லாரும் சந்திர கிரகணத்தினுடைய தர்ப்பணம்லாம் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து மாலையம் வந்து ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட எடுத்துட்டு இருக்கிற டாப்பிக்கும் அதனோட ரிலேட்டட் தான். சீர்திருத்த தலைவர்கள் மூணாவது பகுதி, பேஜ் நம்பர் த்ரீ தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து த்ரீ ஃபார்ட்டி ஒன் வரல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, ஒரு ஒரு நம்மளுடைய ஆச்சாரங்கள், நம்மளுடைய கர்ம அனுஷ்டானங்கள், அந்த ஆச்சாரத்துக்குன்னு தலைமுறை தலைமுறையாக ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அதனால தான் அது இன்றைக்கும் ஒரு நிலன் ஒரு என்ன சொல் அசைக்க முடியாத ஒரு ரூட்டாக இருக்குது அப்படின்னா அது தலைமுறை தலைமுறையாக அது வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன. அதான் நேற்றுக்கு ஒருத்தருடைய உபன்யாசம் கேட்டுட்டு இருந்தபோது அவர் சொன்னார், ஒரு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் நான் போ இவர் ஹரிஜி ஹரிஜியோட இதில் வந்து உபன்யாசத்தில் அவர் சொன்னார், ஒரு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் போக வேண்டியிருந்தது. ஒரு தாத்தா வந்து காலை நீட்டின்னு இருந்தார். அந்த பையன் வந்து தாண்டினா தாண்டி போகிறான்னா தாத்தா வந்து சொன்னார் தாண்டி போ அப்படின்னு சொன்னாராம். இவன் அந்த பையன் சொன்னானா, இல்லை இல்லை தாண்டி போகக்கூடாது, அது ஐதீகம் கிடையாது அப்படின்னா. அந்த ஐதீகம் அப்படிங்கிற வார்த்தையை அவன் எப்படி யூஸ் பண்ணான்னு தெரியல. இதை வந்து எப்படி ரிலேட் பண்ணார் அப்படின்னா, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரதத்து கதையில் பீமன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த ஸ்டோரி. மகா ஆஞ்சநேயர் படுத்துட்டு இருப்பார், வாலை நீட்டிண்டு. பீமனுக்கு தான் தான் பலசாலின்னு ஒரு கர்வம் இருக்கும். அப்போ வந்து இந்த தாண்டி போகணுமா ஒரு நிலைமை வருது பீமனுக்கு. அப்போ இந்த ஆஞ்சநேயர்கிட்ட, ஆஞ்சநேயர் தெரியாது குரங்கு படுத்துட்டு இருக்கு, ஏ குரங்கே உன் வாலை எடுத்து நவுத்தி இது பண்ணு அப்படின்னு நவுத்து அப்படின்னா, உன்னால் முடிஞ்சால் இதை தள்ளி வச்சுட்டு நீ போ அப்படின்னா, நான் இல்லை தாண்டக்கூடாது, ஒரு ஐதீகம் தாண்டக்கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகம்ங்கிற வார்த்தையை இந்த பையன் யூஸ் பண்ணான், எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இரு நடைமுறையில் இருந்த ஒரு வார்த்தை அப்படின்னு ஹரிஜி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எதுக்கு இதை கோட் பண்ணுறேன்னா, நம்மளுடைய சம்பிரதாயங்களும் ஆச்சாரங்களும் தலைமுறை தலைமுறையாக, இப்போது கிரகணம்னா இத்தனை மணிக்குள்ளே சாப்பிட்டணும், அந்த தர்பையெல்லாம் போடுவா எல்லா சாப்பாட்டு இதுலேயும் எல்லாம் எங்கள் அப்பா காலத்துலலாம் பார்த்தேன்னா, அதெல்லாம் எதுக்கு ஒரு ரீசன் இல்லாமல் அவள் பண்ணலை. அந்த தரப்பு இந்த எக்லிப்ஸ் காலத்தில் பீரியடில் ஒரு நேச்சுரல் இது ஜாஸ்தியாக இருக்கும், பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பவரை அடக்கிறதுக்கு தான் இத்தனை இத்தனை மணிக்குள்ளே சாப்பிட்ணுன்னு தர்பையெல்லாம் போட்டு வச்சு ஒரு குளிச்சோடு தர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் என்ன இருக்குது, இது என்ன கொஸ்டின், என்ன ஏன் இப்படி பண்ணால் இதுவாகிடுமா அப்படின்னு இல்லை. அந்த நேச்சுரல் வந்து it will be in high force. ஏன்னா ஆல் நேர்கோடில் சேர்றது. அப்போது அந்த நேச்சரோடைய பவர் பயங்கரமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷன் அப்படிங்கிறத நம்பி ஒரு மதித்து அதன்படி நடந்துண்டு நம்ம மனது, இந்திரியங்கள், காரியங்கள் எல்லாத்தையும் ஒரு நெறியா, ஒரு சீராக, ஒரு டிசிப்ளினாக, ஒரு கண்ட்ரோல்டாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுதானே மோட்சத்துக்குனுடைய துவார், திறவுகோலாக இருக்குது அப்படிங்கிறா பெரியவா. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு நம்ம அந்த அப்படியே டைரெக்டாக மோட்சத்துக்கு போயிட முடியாது, சித்த சுத்தி ஆகணும். அந்த சித்த சுத்தி ஆறத்துக்காகத்தான் இந்த மாதிரி ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, இப்படிப்பட்ட இந்த எஸ்டாப்ளிஷ்டு ட்ரெடிஷனை என்ன பண்ணுறா, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது, அதை நம்பணும். அது ஏன் இப்படி, ஏன் இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணி அதுக்கு ஆன்சர் சொல்ல முடியாது. சயின்டிஃபிக்காக ஆன்சர் எல்லாத்துக்கும் சொல்லின்னு இருக்க முடியாது. ஸோ இந்த இந்த ட்ரெடிஷன், இந்த ஆச்சாரம் அப்படிங்கிறது யுகம் யுகமாக இருந்துட்டு இருக்கக்கூடியது. பெரியவா சொல்கிறா, காந்தி மாதிரி ஒரு சுத்தராக இருந்து, ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இருந்து ட்ரெடிஷனை வந்து ஃபாலோவும் பண்ணிட்டு சிம்பிள் லைஃப்பை லீட் பண்ணிட்டு ஒரு தன்னுடைய உடம்பு சரீரத்தினுடைய உழைப்பை வந்து நம்பிண்டு இருந்தார். அவருமே என்ன பண்ணுறாரு, சில இந்த ஓல்டு ஆச்சாரங்களை எல்லாம் சிலதெல்லாம் ரிமூவ் பண்ணி ஃப்ரெஷ் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணி தன்னுடைய ஆசிரமத்தில், காந்தி ஆசிரமத்தில் பண்ணின்னு வந்தார். இவர் இருக்கார் ஸ்ட்ரிக்டாக, இவர் ஃபாலோ பண்ண முடிஞ்சுது. ஆனால் when something went wrong, when others were not able to follow, அப்போ அவர் பகிரங்கமாக இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டார். ஐயோ என்னால் இது பண்ண முடியலையேன்னு ஃபாஸ்டிங்லாம் இருந்தார். அப்படின்னா நீ ரிஃபார்ம்ஸ், அதுதான் ஹெட்டிங்கே, சீர்திருத்தவாதிகள் இந்த எஸ்டாப்ளிஷ் ஆச்சார சாஸ்திரங்களில் ஒரு லிட்டில் ரிஃபார்ம் பண்ணணும்னு ஒரு தாட் வந்த உடனேயே என்ன ஆகுது அப்படின்னா அந்த டிசிப்ளின் போயிடுறது. அந்த ஒரு நேர்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்ட்ரோல் வந்து போயிடுறது. அந்த கண்ட்ரோல் பண்ணனா ஆள் ஆளுக்கு அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே, நானும் லூப் ஹோல் எடுத்துக்கிறேன் நானும் லூப் ஹோல் எடுத்துக்கிறேன்னு அப்படியே போக போக ஃப்ரீயாக இருக்கலான்ற ஒரு மைண்ட் செட் வந்துடுத்தோம் அப்படின்னா, இதுதான் பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் வந்து இந்த அறியாமையை போக்கணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.